அல்லாஹ் மாலிக். என்னோட அன்பு குழந்தையே, உன்னோட அப்பா பேசுகிறேன், உன்னுடைய அப்பா பேசுகிறேன். நான் அப்பா சொல்கிற ரகசியம் அசரீரி சத்தியமாக உனக்காகத்தான் சொல்கிறேன் அப்படிங்கிறத நீ நினச்சி பார்க்கணும். இப்போ ஒரு பத்து விஷயம் உனக்கு நான் சொல்ல போகிறேன். பத்து விஷயத்தையும் பத்திரமா பத்திரமா அதை வச்சுக்கோ, ஜாக்கிரதையாக வச்சுக்கோ. பெட்டியில் இல்லை, அலமாரியில் இல்லை, பீரோவில் இல்லை, உன்னோட மனசில், உன்னோட மனசில் அதை பத்திரமா வச்சுக்கிற. அதை வச்சுக்கிறது இல்லை, அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு செயல்படுத்துகிற. எப்படி செயல்படுத்துகிற? அப்படி செயல்படுத்தினா அப்பா சொல்கிற அசரீரி வாக்க நீ செயல்படுத்தினா சத்தியமாக ஜெயிப்ப. சாத்தியம் நிறைய இருக்குது, சந்தோஷமாக இருப்ப. நீ மட்டுமல்ல, நீ மட்டுமல்ல, உன் குடும்பம் மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க. நீ மதிக்கப்படுறவனா இருப்ப, கண்டிப்பாக மதிக்கப்படுறவனா இருப்ப. இப்போ நான் அந்த பத்து தலைப்புக்கு வர்றேன், கேட்டுக்கோ. நீ நீ கேட்டுக்கோ, ஒரு முறை இதை கேளு. நீ வெற்றி பெற்றிருக்கிற அப்படின்னு நம்பு. எப்படி சக்சஸ் உனக்கு கிடைச்சி போச்சு அப்படின்னு நம்பு. அதை அதை நீ பெறுவதற்கு அதை பெறுவதற்கு நீ செய்ய வேண்டியது எல்லாமே, அந்த செட்டப் எல்லாமே, அந்த வாய்ப்புகள் எல்லாமே, அந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே சரியாக இருக்குது, சரியாக வருது, சரியாக வரும் அப்படின்றத நீ நம்பணும். அந்த வழியில் வரக்கூடிய நன்மைகளுக்கும் பரிசுகளுக்கும் அந்த வெற்றிக்கு நீ தகுதியானவன் அப்படிங்கிறத நீ முதல்ல நம்பணும். அந்த நம்பிக்கையை அந்த நம்பிக்கையில் உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் நன்றியோடனும் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றியோடனும் நீ இருக்கணும். எப்படி தெரியுமா? அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
உனக்கு பிடிச்ச ஒரு கவிஞர், தமிழ் கவிஞர் தான் வச்சுக்கேன், அதுலேயே சொல்கிறேன். உன் பகுதி தமிழ் தானே, அந்த தமிழ் கவிஞரையே சொல்கிறேன். பாரதி அப்படிங்கிற ஒரு கவிஞர் உனக்கு பிடிச்ச கவிஞராக தான் இருப்பார். ஏன்னா அவர் நிறைய நிறைய முற்போக்கு விஷயத்தையும் ஒரு நல்ல ஒரு சக்தி மிகுந்த வார்த்தைகளையும் சொல்லக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த கவிஞர் அவர். அவர் பின்னாடி நடக்க போகிறத அந்த உயர்வான விஷயத்தை முன்னாடியே கற்பனையிலேயே சொல்வார். இன்றைய கற்பனை நாளைய நிஜம் அப்படிங்கிறத அவர் தான் முதல் முதல்ல உறுதிப்படுத்தி சொன்னார். இந்த தமிழ்நாட்டில், நீ வாழக்கூடிய அந்த நாட்டில், நீ பேசக்கூடிய அந்த மொழியில் சொன்னவர் பாரதி தான். அதை நான் சொல்கிறேன் உனக்கு. எப்படின்னா, சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடியே அது வாங்கிட்டு தான் நினச்சி துள்ளி ஆடி பாடி மகிழ்ந்தார். அந்த வெள்ளிப்பனி மலையின் மீதுலாவுவோம், அரிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம், வெள்ளிப்பனி மலையின் மீதுலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம், பள்ளி தலைமைனத்தும் கோவில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் அப்படின்னு அவன்தான் பாடினான். அவன்தான் பாடினான். இன்னும் நிறைய பாடல்களை பாடி அந்த நேரத்தில் சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தினான். அதுதான் இந்த சுதந்திரம் வாங்கிறதுக்கு மிகப்பெரிய தூண்டுகோலாக இருந்தது. அந்த மாதிரி நீ நம்பணும். இன்றைய கற்பனை நாளைய நிஜம் அடிக்கடி சொல்கிறேன். இந்த கற்பனையை நீ தகுதி பெற்றிருக்கிற ஒரு நல்ல பிள்ளை அப்படிங்கிற ஒரு நல்ல கற்பனையை நீ முதல் முதலாக அந்த கற்பனையை பெருசாக்கி வச்சுக்கணும், நம்பணும். கற்பனையை நம்பணும். நீ நல்லவன் அப்படிங்கிறத நம்பணும். அதுதான் முதல் முதல் ஒரு தகுதி. ரெண்டாவது தகுதி என்ன தெரியுமா? இந்த ஈர்ப்பு விதி, ஈர்ப்பு விதி அப்படின்னு சொல்கிறாங்களே, செல்ஃப் அஃபர்மேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க, சுய பிரகடனம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த ஈர்ப்பு விதியை செயலுக்கு, செயல்பாட்டுக்கு நீ கூப்பிடணும். உன்னுடைய எண்ணத்தின் மூலமாக அதை நீ செய்யணும். உன்னுடைய எண்ணங்களுக்கு நீ தான் பொறுப்பு அப்படிங்கிறத நம்பணும். ஏற்கனவே நீ யதார்த்தத்தில் நீ வெளிப்படுத்துகிற அந்த பொறுப்பு, அந்த எண்ணத்துக்கு நீ தான் பொறுப்பு, உன்னுடைய வாழ்க்கைக்கும் நீ தான் பொறுப்பு அப்படிங்கிறத நம்பணும். அதுதான் ரெண்டாவது விஷயம்.
மூன்றாவது விஷயம் என்ன தெரியுமா? நீ விரும்புகிற நீ விரும்புகிற அந்த விஷயங்களை ஏற்கனவே நடந்து போனது மாதிரி உன்னுடையது போல அதை பார்க்கணும். நீ வாங்கக்கூடிய அந்த சொத்து, நீ வாங்கக்கூடிய அந்த காடி, அந்த வாகனம் உன்னுடையது போல நீ நம்பணும். எப்படி நான் அப்பா அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, இந்த ரோடெல்லாம் என்னது, இந்த வீடெல்லாம் என்னது, இந்த மரமெல்லாம் என்னது, இந்த மலையே என்னது, இந்த பிள்ளைகளெல்லாம் என்னுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால தான் எனக்கு மதிப்பு வந்திருக்குது இல்லையா? அதனால நீ என்ன செய்யணும், நீ அடைய போகக்கூடிய அந்த சொத்தை, அந்த விஷயத்தை, அந்த பொருளை நீ அடைஞ்சு போனது போல கற்பனையா நினைச்சுக்கணும், நினைக்கணும். நீ எதை விரும்புறியோ அது நிறைவேறி போச்சு, அந்த வெற்றி உனக்கு கிடைச்சி போச்சு அப்படிங்கிறத நீ கற்பனை செஞ்சு பார்க்கணும். அடுத்த விஷயம், உன்னோட மனசுல உன்னோட மனசுல நீ விரும்புறத பத்தி நீ சிந்திச்சு சிந்திச்சு அதை உன்னுடைய மேலாதிக்க எண்ணமா அதனை மாற்றணும். அதுவே நீ மாற்றணும், அதுவாகவே நீ மாறி போகணும். அதை உன்னுடைய வாழ்க்கையில நீ கொண்டு வரணும். உன்னுடைய வாழ்க்கையில நீ விரும்பக்கூடிய அந்த விஷயங்களை வெளிப்படுத்துறதுல நீ என்ன கற்பனை பண்ணியிருக்கியோ அதை பேசுறதுல அந்த வார்த்தையாவே வெளிப்படணும். நீ என்ன நினைக்கிறையோ அதுதான் உனக்கு வார்த்தையா வரும். உன்னுடைய வார்த்தை என்னையோ என்னவோ அதுதான் இந்த செயலா மாறும். அந்த செயல்தான் அந்த நிகழ்ச்சி, அந்த நாள். அந்த நாள் வந்துச்சுன்னா அந்த வருஷம் முழுக்க உனக்கு வெற்றி வருஷமா மாறும். ஒரு வருஷம் வெற்றியானா ஒவ்வொரு வருஷமும் வெற்றி தான். அதனால உன்னுடைய வாழ்க்கையில நீ விரும்பக்கூடிய விஷயங்களை வெளிப்படுத்தணும். நீ விரும்புறத சொல்லிக்கிட்டே இருக்கணும். நினைக்கிறது மட்டும் இல்லை, நினைக்கிற மாதிரியே சொல்லணும், சொல்லாக வெளிப்படணும். அப்படி சொல்லாக வெளிப்பட்டா நீ விரும்புறது நடக்கும், விரும்புறது எல்லாருக்கும் பிடிக்கும், நடக்கும், நடக்கும், நடந்தே தீரும். ஒரு பொழுதும் நீ நம்புறத நிறுத்தவே நிறுத்தாத, நிறுத்தாத. அடுத்த விஷயம் அடுத்த விஷயம் என்ன தெரியுமா? எல்லாரும் விரும்புறது அது கிடைக்காம இருக்கிறதுக்கு ஒரே காரணம், அவங்க விரும்புறதை விட அவங்க விரும்பாததை பற்றி தான் அதிகமாக நினைக்கிறாங்க. அவங்க அடைய போகக்கூடிய அந்த வெற்றியை விட அந்த தோல்வியை தான் அவங்க அதிகமாக நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கணும். நீ இப்போ வெற்றியாளனா இல்லை அப்படின்னா அதுக்கான காரணம், நீ விரும்புறதை விட, நீ அடையக்கூடிய வெற்றியை விட, நீ அடைய அடைய போகக்கூடிய தோல்வியை, அடைய போகக்கூடாத அடைஞ்சு விடக்கூடாத அந்த தோல்வியை பற்றி தான் அதிகமாக சிந்திச்சுக்கிட்டு இருக்கிற. பயத்தை பற்றி தான் நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிற, சிந்திக்கிற. உன்னுடைய வெளிப்பாட்டை கண்டு அதை பொறுமை இழந்து நீ என்ன செய்கிற, வெளியில் வந்துடுற. அந்த பாதையிலிருந்து, அந்த ஓட்டத்திலிருந்து, அந்த விளையாட்டிலிருந்து, அந்த முயற்சியிலிருந்து நீ வெளியில் வந்துடுற. அதனால தான் அடிக்கடி உனக்கு தோல்வி கிடைக்குது. நீ உன்னுடைய ஆற்றலை, உன்னுடைய வேகத்தை, உன்னுடைய உத்வேகத்தை, உன்னுடைய பொறுப்பை ஒருமுகப்படுத்தணும். உன்னுடைய எண்ணத்தை ஒருமுகப்படுத்தணும். ஏற்கனவே அது இருக்கிறத மாதிரி அதை பெறணும். மேலும் மேலும் அது வரப்போகுது அப்படிங்கிறத நம்பணும். நீ ஜெயிக்கிறத நம்பணும். நீ ஜெயிக்கிறத நம்பணும், நம்பணும். ஜெயிப்ப, கண்டிப்பாக ஜெயிப்ப. அடுத்த விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய உணர்வு, உன்னுடைய உணர்வு உன்னுடைய வாழ்க்கையை உருவாக்க உதவக்கூடிய மிகப்பெரிய கருவி அப்படிங்கிறத நம்பணும். உன்னை மிக உயர்ந்த அந்த அதிர்வு நிலையில, அந்த வெற்றி நிலையில உன்னை வைக்கிறதுக்கு உன்னுடைய உணர்வு உன்னால முடிஞ்ச வரைக்கும் அந்த அதிர்வில் அதிக நேரம் செலவிடணும். அந்த கற்பனையில, அந்த ஆசையில, அந்த மகிழ்ச்சியில இப்பவே நீ நில நிறைய நேரத்தை செலவிடணும். மற்றவங்களுக்கு அன்பு, உனக்காக அன்பு, அது மட்டும் இல்லை, உன்னுடைய வாழ்க்கையில அன்பு, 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 அன்பு மட்டும்தான் உன்னுடைய செயலாக இருக்கணும். கருணை மட்டும்தான் உன்னுடைய பாதையாக இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா கடவுளே உன்னை தேடி வருவார், இந்த பிரபஞ்சமே உன்னை தேடி வரும். இது நிச்சயம், இது சத்தியம். சரியா? அடுத்து அடுத்து சொல்கிறேன் பாரு. நீ விரும்புகிற அந்த வழியில் சிந்திச்சு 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 உன்னை நாளை முன்கூட்டியே, உன்னுடைய நாளை முன்கூட்டியே உருவாக்கிக்கணும். உன்னுடைய வாழ்க்கையை வேணும்னே வேணும்னே உருவாக்கணும். உன்னுடைய வாழ்க்கைக்கான அந்த நோக்கத்தை அதை அமைச்சிக்கிறதுக்காகவும், உன்னுடைய கனவு வாழ்க்கையை, உன்னுடைய கனவு வெற்றியை உன்னுடைய மனசில் கற்பனை செஞ்சு பார்த்து கடைசியில் அதை நீயே நீயே அதை சுற்றி இருக்கிற மாதிரி நீயே கற்பனையிலே பார்ப்ப. அடுத்த விஷயம் என்னன்னு பாரு. அது எப்படி நடக்கும்? பிரபஞ்சம் அது எப்படி என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்? அது கவலையோ அல்லது வேலையோ இல்லை. பிரபஞ்சத்தை உங்களுக்காக செய்யறதுக்கு நீ தான் அலோவ் பண்ணணும். எப்படி? நீ தான் அதை விடணும். உனக்கு பில்லி சூனியம் வைப்பு மாறணும், ஒரு பெரிய பிளாக் மேஜிக் இருக்குது இருக்குதுன்னு நீ சில நேரங்கள் நினைக்கிற இல்லையா? நீ எப்போ நினைக்கிறையோ அது உன்கிட்ட வந்துடும். அது அனுமதி அனுமதிக்கவே கூடாது. நீ அதுக்கு பதிலாக என்கிட்ட நல்லது இருக்குது, என்கிட்ட சத்தியம் இருக்கிறது, என்கிட்ட உண்மை இருக்குது, என்கிட்ட கடவுள் இருக்கிறாரு, நான் கடவுளுடைய பிள்ளை அப்படின்னு எப்போ நினைக்கிறையோ அப்போ இந்த பிரபஞ்சமே உனக்கு சாதகமாக செயல்படும் அப்படிங்கிறத நீ நம்பணும்.
சத்தியமா இந்த பிரபஞ்சம் உனக்கானது. சத்தியமா இந்த பிரபஞ்சம் உனக்கானது. சத்தியமா இந்த பிரபஞ்சம் உனக்கானது, உனக்கானது, உனக்காகவே படைக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்பணும். இந்த பிரபஞ்சத்துல நீயும் ஒரு பொருள். மரம் மட்டுமல்ல, செடி மட்டுமல்ல, விலங்கினங்கள் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்துல நீ ஒரு நல்ல ஒரு முக்கியமான ஒரு அங்கம் அங்கம். அதை அதை நம்பணும். இந்த பிரபஞ்சம் உனக்கு நல்லது செய்யும் அப்படிங்கிறத நம்பணும். அடுத்த விஷயத்துக்கு வருவோம். உங்ககிட்ட இருப்பதை பத்தி நீ நன்றி உணர்வுல இருக்கணும். உன்னுடைய வாழ்க்கையில அதிகமான விஷயத்தை கொண்டு வர முடியாது. இப்போது இருக்கிற உன்னுடைய வாழ்க்கைக்கு நன்றியோடு இருக்கணும். அப்பதான் நீ முதன்மையான வெளிப்பாடான அந்த அதிர்வலையில, அந்த வெற்றி அதிர்வலையில நீ இருப்ப. எனக்கு எனக்கு கிடைச்சதெல்லாம் நல்லதா கிடைச்சிருக்குது. நான் நல்லா பேசுறேன், அழகா இருக்கிறேன், அறிவா இருக்கிறேன், ஆரோக்கியமா இருக்கிறேன், அன்போடு இருக்கிறேன், கருணையோடு இருக்கிறேன் அப்படிங்கிறத நினைச்சு நினைச்சு இந்த கடவுளுடைய பிள்ளையா நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத அந்த நன்றியோட நினைச்சேன்னா, அப்பா சாயப்பா உன் கூட கண்டிப்பா சத்தியமா இருக்கிறேன் அப்படி நினைக்கிறதுனால தான் உன்னோட நான் இருக்கிறேங்கிறத நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கணும். நான் இருக்கிறேன் உன் கூட அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். சரியா? சரியா? அடுத்த விஷயத்துக்கு போறேன். அடுத்த விஷயத்துக்கு போறேன். அதே மாதிரி அதே மாதிரி அன்பு அன்பு அப்படிங்கிற அந்த சக்தியை விட பெரிய சக்தி இந்த பிரபஞ்சத்துல இல்லவே இல்லை. இதுதான் சத்தியம். அன்பு காட்டுற அப்படின்னா, ஒரு பயணி உன் கூட ரயில் வண்டியிலையோ அல்லது பஸ்ஸுலையோ ஒரு பயணி போறான்னு வச்சுக்கேன். அந்த பயணியை பார்த்து ஒரு புன்முறுவல் பூக்கிறன்னா உன்னை எதிரியா நினைப்பானா அவன்? ஒரு காலம் எதிரியா நினைக்க மாட்டான். அவன் எழுந்துக்கிட்டு அல்லது அவன் ஒதுங்கிக்கிட்டு ஒரு சீட்டை உனக்கு கொடுப்பான், உட்காரத்துக்கு உனக்கு இடம் கொடுப்பான் இல்லையா? அதனால அவன் கொடுப்பான்றதுக்காக மட்டும் அன்பு செலுத்த வேண்டாம். உன்னுடைய இடத்த அவனுக்கு கொடுத்தாலும் அதுவும் அன்பு தான். அந்த அன்பினுடைய சக்தியை விட மிகப்பெரிய சக்தி இந்த பிரபஞ்சத்துல சத்தியமா இல்லை, சத்தியமா இல்லை. அப்பா அப்பா அந்த அன்புனால தான் உங்களெல்லாம் கட்டி போடுறேன். அது தெரியாதா உனக்கு? அது புரியாதா உனக்கு? அது புரியாதா உனக்கு? இந்த ரகசியத்திலிருந்து உனக்கு பிடிச்ச உனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் அப்படியே செயல்படுத்து. அப்பா அப்பா உங்களோட அப்படியே இருப்பேன், அப்படியே இருப்பேன். உன்னை ரொம்ப பிடிக்குது, ரொம்ப பிடிக்குது. அதனால தான் இந்த விஷயத்தெல்லாம் உனக்கு சொல்லியிருக்கேன். இதை அப்படியே கடைப்பிடி, அப்படியே கடைப்பிடி. இந்த உலகமே இந்த உலகமே இந்த பிரபஞ்சமே உன்னுடைய சொல்லுக்கு கட்டுப்படும். அப்பாவும் உனக்காக உன் சொல்லுக்கு கட்டுப்படுவேன். நான் சொன்னதை கேளு, நான் சொன்னதை கேளு. நீ சொல்றத இந்த உலகம் கேட்கும், இந்த உலகமே கேட்கும். அல்லா பாலி.